திருச்சிற்றம்பலம். அண்டர் வாழக் கருணையினால் ஆலகாலம் அமுதாக உண்ட நீலக்கோலமிடற்றொருவர் இருவர்க்கு அறிவறியார் வண்டு வாழ மலர்கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி தொண்டனார் தந்து துயர் நீக்க தூதனாரா எழுந்தருள. தேவாசிரியர் மண்டபத்தில் கூடியிருந்த தேவர் யாவரும் சேவித்து உடன் போவாராயினார்கள். அரணார் அவர்களை புறத்தே நிற்க செய்ய அணுக்கரான பூதகண நாதர்களும் மூவா முனிவர்களும் சிவயோகிகளும் முன்னே சென்றனர். அருகில் பெரிய தேவர்களும் முனிவரும் நண்பருமான குபேரரும் சென்றனர். விண்ணவர் பூமழை பொழிந்தனர். முனிவர் வேதகீதம் மொழிந்தனர். மாலுமயனும் காணாத மலரடியை காண்பதற்கு இது தகுந்த காலம் என்று அவரை அழைப்பது போல் சிவபெருமான் திருவடியில் உள்ள சிலம்பு இனிது ஒலித்தது. இறைவர் இவ்வாறு திருவாரூரில் திருவீதியில் அடியவர் தொடரவும், சடையில் அரவு தொடரவும், கொன்றை தொடையலில் வண்டு தொடரவும், மறைகள் தொடரவும், வன்தொண்டர் மனமும் தொடர வருவாராயினார். திருவீதியில் அழகரவர் மகிழும் செல்வ திருவாரூர் ஒரு வீதியிலே சிவலோகம் முழுதும் காண உளதாயிற்று. பரமன் பரவையார் திருமாளிகை அருகில் சென்று உடன் வந்தார்கள். அனைவரையும் வெளியே நிறுத்தி தம்மை அர்ச்சிக்கும் ஆதி சைவ முனிவர் திருக்கோலம் கொண்டு கதவை தட்டி, பரவாய், கதவு திறவாய் என்று அழைத்தருளினார். துயிலின்றி துயரால் அயரும் அம்மை பாதிமதி புனையும் தாரை பூசிக்கும் பண்புடையார். பாதியிரவில் நம்பால் எய்தியது என்னோ என்று பயந்து பாதியில் உமையை கொண்ட பரமர் என்று அறியாது பாதிமதி போன்ற முகமுடைய பரவையார் பதைத்து வந்து கதவை திறந்தார். தூதாய் நின்றநாதரை தொழுது, எந்தையே, எல்லாம் உறங்கும் இவ்வேளையில் இங்கு எய்தியது எதன் பொருட்டு என்று கேட்டனர். கங்கை நீர் கறந்த வேணியை கறந்த கண்ணுதல் நங்காய், நான் உரைப்பதை மறுக்காமல் புரிவாயாயின் நான் வந்த கருமத்தை புகழ்வேன் என்றார். பரவையார், சுவாமி, தாங்கள் கூறுவது எனக்கு இசையுமாயின் செய்வேன், இயம்பி அருளும் என்றார். பிறை சூடிய பெருமான், பெண்மணி, நம் நம்பியாரூரன் இங்கு வரணி இசைதல் வேண்டும் என்று அருளி செய்தார். நங்கையார், நம் பெருமை சால நன்று என்று எண்ணி உரைப்பார். அடிகேல், அவர் என்னை பிரிந்து போய் திருவொற்றியூரில் சங்கிலியினால் தொடக்குண்டார். அவருக்கு இங்கு என்ன வேலை? தாங்கள் இதன் பொருட்டு இந்த இருள்மிக்க இரவில் வந்து கூறியது மெத்த அழகு என்றார். பரமர் பரவையாரை பார்த்து, பாவாய், ஆரூரன் புரிந்த குற்றத்தை மனதிற்கொள்ளற்க பொறுமையிற் கடலினும் பெரிது. ஆதலின் சினம் தணிவாய். உனக்கு ஆறுதலை புரியும் பொருட்டே நான்